Hi hello, iam venky. So நம்ம இப்போ என்ன பண்ண போகிறோம் பார்த்தீங்கன்னா, விவசாயம் பண்ண போகிறோம். ஸோ நெல் வந்து விவசாயம் பண்ண போகிறோம். ஒரு 4 ஏக்கரில் வந்து நம்ம விவசாயம் பண்ண போகிறோம். அதுக்கு வந்து இப்போ நம்ம ஃபஸ்ட்டு நிலத்தெல்லாமே உழுதாச்சு. உங்கள் பின்னாடி பார்த்தீங்கன்னா அது தெரியும். உழுதுட்டு வந்து தண்ணி பாய்ச்சிட்டு இருக்கோம். உழுது முடிச்சோடனே நம்ம இப்போ வந்து விதை நெல் போடணும். விதை நெல் போடுறதுக்கு வந்து விதை நெல் போய் வாங்க போயிட்டோம். வாங்கிட்டு வந்துட்டோம். ஆக்சுவலாக வாங்கிட்டு வந்துட்டு இப்போ அதை வந்து நம்ம வண்டி வந்து பக்கத்தில் வரையும் வராது, வயக்காடு வரையும். ஸோ அங்கே நிற்கிது. நம்ம அங்கேருந்து தூக்கிட்டு வரணும். விதை நெல் வாங்கும் போதே உரப்பொடியுமே வாங்கியாச்சு, காம்ப்ளெக்ஸ் அண்ட் யூரியா. ஸோ நம்ம ஃபஸ்ட்டு அதை போய் தூக்கிட்டு வந்துடுவோம். ஏற்கனவே கொஞ்சம் தூக்கிட்டு வந்துட்டோம். இப்போ இன்னும் ஒரு 2 மூட்டை 3 மூட்டை இருக்கும். அதை போய் தூக்கிட்டு வந்துடுவோம். தூக்கிட்டு வந்ததுக்கப்புறம் சொல்கிறேன் எப்படின்ட்டு. இதுதான் விதை நெல்.
போங்க போங்க போங்க.
இது விதை நெல் எத்தனை கிலோ?
40 கிலோ தாங்கய்யா. ஒரு முத்துப்பாண்டி பாண்டி முந்துறதுக்குள்ள போய் முந்தினாத்தான். இல்லைன்னா அப்புறம் உனக்கு பொடி தான் கிடைக்கும்.
பரவாயில்ல, தூக்கிட்டு வருவோம் நம்ம கூடிய.
ஏன்னா எனக்கு பெருசா சொல்றாரு வெங்கடேஷ் வந்திருக்கா, எப்படி தூக்கி எறிஞ்சிருக்காரு.
ஆ, அது எத்தனை கிலோ? அது எத்தனை பொடி? எத்தனை? 60 கிலோவா?
இது 45 கிலோ தான் பொடி.
அது 60 கிலோ நினைக்கிறேன்.
இது 50 கிலோ, 40 கிலோ. இது
அது urea complex.
Urea complex 40 kilo, 45 45 தான்.
ம், ஆனால் இது வெயிட்டு தெரிய மாட்டேங்குது, அது வெயிட்டு தெரியுது.
அது வெயிட் மொத்தமாக அப்படித்தான்.
கம்மாக்குள்ள தண்ணியே விழுகல.
ஸோ இப்போ நம்ம தூக்குற மூட்டை வந்து 50 கிலோ வாங்க. நான் பார்த்தீங்கன்னா தூக்கிட்டு வந்துட்டு இருப்பாங்க. ஸோ நம்ம அந்த எண்டுலேருந்து இப்போ இந்த எண்டு, அப்புறம் அங்கிட்டு ஒரு 4 குண்டு இருக்குது. அதான் வந்து இப்போ நம்ம விவசாயம் பண்ண போகிறோம். ஸோ அங்கேருந்து தூக்கிட்டு வந்துட்டுருக்காங்க. இப்போ நான் வந்து தூக்க போயிட்டுருக்கேன். ஸோ அதோட ரேட்டு, ப்ரைஸ் லிஸ்ட் எல்லாமே சொல்கிறேன். ஒரு 4 ஏக்கருக்கு விளைச்சல் பண்ணோன்னே எவ்வளோ ஆகும் அப்படின்றத வந்து இந்த வீடியோ மூலியமாக நீங்கள் ஃபுல்லாக டீட்டெயில் தெரிஞ்சுக்கலாம். இந்த விதை மூட்டை அப்புறம் பொடியெல்லாம் எவ்வளோ ஆச்சுன்றதை நான் சொல்கிறேன். வாங்க போய் தூக்கிட்டு வருவோம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு 50 கிலோ மூட்டை இருக்குது. இது வந்து யூரியா. அதை தூக்கிட்டு போயிட்டுருக்கோம். செம்ம வெயிட்டாக இருக்குது. ஒரு கையில் ஃபோன் வச்சுட்டு நான் ஒரு கையில் பிடிச்சிட்ருக்கேன் அந்த 50 கிலோ மூட்டையை.
ஓகே, இங்கே ஏதாவது விவசாயம் பண்ண போகிறீங்கன்னா கொஞ்சம் வண்டி வாசி போகிற மேடமாக பார்த்து விவசாயம் பண்ணுங்க, முடியலை. இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாத்தையுமே வந்து அடிக்காச்சு. இங்கிட்டு இருக்கிறது ஃபுல்லாமே விதை நெல், இங்கிட்டு இருக்கிறது ஃபுல்லாமே உரப்பொடி மூடை. உள்ள மோட்ரு ஓடிட்டுருக்கு, கிணறு.
சரிப்பா, உங்க அப்பாக்களோட பாப்பா போயிட்டு வாப்பா. அருவாள் எடுப்பா.
இப்போ நம்ம எல்லா விதை மூட்டையும் அப்புறம் பொடி மூட்டையெல்லாம் போட்டு வீட்டுக்கு போயிட்டுருக்கோம். இப்போ 4 ஏக்கருக்குன்னா எத்தனை விதை மூட்டை வாங்கியிருப்பீங்க? எத்தனை கிலோ? 50 கிலோவா?
5 ஏக்கர்
5 ஏக்கருக்கு இப்போ எவ்வளோ, எத்தனை கிலோ விதை மூட்டை வாங்கியிருப்பீங்க?
120 கிலோ 6 ஏக்கர் பாவம்.
120 கிலோ.
ஆமாம், 6 ஏக்கர் பாவம்.
6 ஏக்கர் வந்து பாவ போகிறோம். இப்போ நம்ம 120 கிலோ வந்து நம்ம இப்போ தூக்கிட்டு வந்தது. அது இப்போ 6 ஏக்கர் பாவ போகிறோம். இன்னும் ஒரு 3 நாள் வந்து பாவோம். பாவுல வந்து தனியாக வீட்டு எடுத்து போடுவோம். இப்போ நம்ம வீட்டுக்கு கிளம்பியாச்சு. இப்போ இது 120ஆ 150 கிலோவா?
120 கிலோ 6 ஏக்கருக்கு
120 கிலோ. எவ்வளோ ஆச்சு இது ரேட்டு?
ஒரு கிலோ 100 ரூபா,
ஒரு கிலோ 100 ரூபா.
12,000 ரூபா.
இப்போ 12,000 ரூபா கிட்ட வந்திருக்கு. சரி, 12,000 ரூபா 120 கிலோ விதை நெல் வந்து 12,000 ரூபாய்க்கு வாங்கியிருக்கு.
நெல் விதை நெல்.
அப்புறம் உரம் மூட்டை வாங்கியிருப்பீங்களே?
உரம் மூட்டை வந்து அது இப்போ போடுறதுல 10 நாள் கழித்து போடணும்.
ஆ
10 நாள் கழித்து டிஏபி 4 மூடை, யூரியா 3 மூடை,
ஆ ம்
2 மூடை காம்ப்ளெக்ஸ் எல்லாம் கலந்து அப்படியே ஒரு டைம் போடணும்.
ம்
10 நாள் கழிச்சு
அது எவ்வளோ ஆச்சு?
அது எல்லாம் சேர்த்து ஒரு 15 ரூபா.
எல்லாம் சேர்த்து ஒரு 15 ரூபா. அது ஒரு 15, இது ஒரு 12, மொத்தம் அப்போ 27 ரூபா இருக்குது.
ஆமாம்.
27,000 ரூபாய்க்கு இப்போ நம்ம வாங்கிட்டு வந்து ஃபஸ்ட்டு இப்போ ஒரு 3 நாள் கழித்து விதையை ஃபுல்லாக போட்டுட்டு அப்புறம் அங்கிட்டு ஒரு 10 நாள் கழித்து எல்லா பொடியும் கலந்து 4.5 ஏக்கரு, அப்புறம் அங்கிட்டு ஒரு 2 ஏக்கர் மாதிரி இருக்குது, 6 ஏக்கர் மொத்தம் அதுக்கு வந்து போடணும். ஸோ இப்போ 27,000 செலவாயிருக்கு இப்போ வரைக்கும். நோட் பண்ணிக்கோங்க. அடுத்து விதை போகும்போது கண்டினியூ பண்ணுவோம். பாய்.